திங்கக்கிழமை மார்னிங் எடுத்து சொல்லிக்கிறோம், உங்களுக்கு விசா அடிச்சு வந்திருக்குது பாஸ்போர்ட்.
இருக்குது. ம்.
அவைக்கு இது மாதிரி வியப்பு மாதிரி.
வியப்பு.
ஓ
திரும்ப திரும்ப வரைக்குள்ள நினைச்சாட கடவுளே, நான் பேசாமலே வீட்டோட இருந்திருக்கலாம் போல கிடக்கண்டு.
விட்டதுக்கு. ம் ம் ஒழுங்கு தந்தை இங்கே.
பிறகு கேட்டது எல்லாத்தையும் விடாம
வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு வித்தியாசமான விடயம் ஒன்று கதைக்க போகிறோம் விசிட்டர்ஸ் விசாவில் பற்றி. இப்போ லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிறவர் வந்து இன்வைட்டிய ரெஸ்பாண்டனாக இருக்கிறார், ரைட் ஹேண்டில் இருக்கிறவர் வந்து அப்ளிகண்டாக இருக்கிறார். 3 நாளை முதல் தான் கனடாவுக்கு வந்து சேர்ந்தவன். இன்றைய எடுத்த விஷயம் என்னவென்று சொன்னால், இவியல் விசிட்டர்ஸ் விசாவில் ஏற்பட்ட அனுபவத்தை பற்றி தான் நாங்கள் நேயர்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். அந்த கேட்டுக்கொண்டிருக்கிற வியூவர்ஸுக்கும் இவியலுடைய தனிப்பட்ட அனுபவங்களை பற்றி பேச இருக்கிறோம். முதல்ல வந்து ரெஸ்பாண்டன் ஆகிய திருக்குமாரிடம் சில கேள்விகளை, கேள்வி என்றில்லை, அவருடைய அனுபவங்களை இந்த வீடியோ மூலம் மக்களுக்கு பகிர இருக்கிறோம். அவருக்கு ஏற்பட்ட அனுபவம் ஒரு விசிட்டர்ஸ் விசா செய்வதென்றா as a invitee from Canada சைட்டிலிருந்து என்னென்ன அனுபவங்கள் ஏற்பட்டது பற்றி பேச இருக்கிறோம். அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைட்டில் அப்ளிகண்ட்டாக ராஜேந்திரம் ஐயா இருக்கிறார். அவரும் தன்னுடைய அனுபவங்களை இதில் ஷேர் பண்ண இருக்கிறார். இந்த விசிட்டர்ஸ் விசா ப்ராசஸில் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள். 2 நாளைக்கு முதல் தான் கனடாவுக்கு விசிட்டர்ஸ் விசா கிடைச்சி வந்தவர். கிட்டத்தட்ட இவருடைய அப்ளிகேஷன் போட்டு 13 நாளில் அப்ரூவ் ஆனது. 2 நாளில் பாஸ்போர்ட் அப்ரூவலையும் எடுத்தவர்கள். முதல் வந்து கனடா சைட்டுக்குள்ள திருக்குமார்கிட்ட அவரை பற்றி இன்ட்ரடக்ஷன் கேட்போம்.
வணக்கம், என் பேர் திருக்குமார் செல்லப்பா. நான் கனடாவில் 32 வருஷங்களாக இருக்கின்றேன். உங்களோட ஒய்ஃபிட ஆசைக்கும் பிள்ளைண்ட ஆசைக்கும் பேர பிள்ளைண்ட ஆசைக்கும் உங்களோட கிராண்ட் பாவை கூப்பிடணும். செகண்ட் டாக்டரோட பர்த்டே வருது டிசம்பரில். அப்போ அது சம்மந்தமாயும் அவர் வந்தால் சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி ஐடியா வந்தது பண்ண வேணும். அப்போ நான் கனகாலமாக இந்த கனடா பைலட் ப்ரோக்ராம் இதை ரேடியோக்குள்ளே போய் வரைக்கும் கேட்டிருக்கலாம், எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி அதை விட்டுடுவேன். ஆனால் பிறகு எனக்கு இப்படி சந்தர்ப்பம் வந்தது. உடனே முதல் கோலை அதுதான். முதல் கோலை அடித்து கதைஞ்ச வேலை செய்கிறாங்களோட கதைச்சு அவையெல்லாம் ஓகே, அது பிரச்சனை இல்லை, இப்போ எல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி தாங்கள் எல்லாம் செய்ய மாட்டாத நம்பிக்கையோட அது தந்து என்ன கேட்க போயிடுமோ அதுக்குரிய இதுகளை செய்ய கொடுக்க வேணுமெண்டா ஆயத்தப்படுத்தினேன்.
தந்தவன்
எந்த எனக்கு ஒரு கஷ்டம் இல்லை, அவங்கெல்லாம் செய்தார்கள். அவர்கள் கேட்கிற டாக்குமெண்ட்ஸ்களை வடிவாக புறப்பற கொடுத்தேன். எல்லாம் வந்து சித்தமாக எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சு.
நல்லபடியாக நடந்து. நீங்கள் தாயகத்தில் எவ்விடத்தில் இருந்தீங்க, உங்களோட ஊர் என்ன, அதுகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் தாயத்தில் யாழ்ப்பாணம் மாதகல் கிராமத்தில் இருந்து நான் யா கடற்கரை கிராமம், அது கடற்கரை சைட் கிராமம்.
இருந்தீங்க. ம்
இங்கே அண்ணன் முதல்ல அண்ணா வந்துட்டார். அவர் வந்து என்னை கூப்பிட்டார்.
ம்
இப்போ இந்த ஃபேமிலி எல்லாம் இப்போ இங்கே வந்துட்டுது.
ம்
ரொம்ப ஆண்டவன் என்று நல்ல இதாக இதுக்கு அப்பா வந்தார். அப்பா வந்து அந்த சில வருத்த காரணமாக இங்கே மோசம் மோசம் போயிட்டார்.
ம்
ஆண்டவன் என்று இந்த நாடு நல்ல நாடு.
ஆம், அது நன்றி. அதே மாதிரி தான் இவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்டில் இருக்கிறவர் வந்து கனடா சைட் இன்வைட்டியாக இருக்கிறார். ரைட் ஹேண்ட் சைட்டில் இருக்கிறவர் கனடா தொப்பியோடே இருக்கிறார். கனடா வந்து 2 நாள். ராஜேந்திரம் ஐயா அவர் வந்து தன்னை பற்றி ஒரு விளக்கம் சொல்லுவார். சொல்லுங்க ஐயா.
பொலிகண்டி கிராமத்திலே 1948ஆம் ஆண்டு பிறந்தவர். சில தொழில்களை செய்து வந்த நான் ஆரம்பத்தில் பிஸ்னஸில் இருந்தேன். பிறகு பின்னாடியில் கால்நடை வளர்ப்புகளை ஒரு 10-11 வருஷமாக இருந்திருக்கிறேன்.
ம் செய்திங்க. ம்
அதன் பிறகு இடப்பெயர்வுகள் காரணமாக இந்த கிராமத்தை எங்களோட ஊரை விட்டு கண்டி மாநகரிலும் வந்து வசித்திருக்கிறேன். திரும்பவும் நம்ம ஊருக்கு போன பிறகு
ம்
நமது மகள் தங்களை வந்து பார்க்க வேணும் என்று ஆசைப்பட்டா.
மண்ட பட்டா இங்கே
அதன் பிரகாரம் நான் முதல் ஆரம்பத்தில் சற்று பின்னடைவாக தான் இருந்தேன்.
இந்த செய்ய மாட்டேன்.
நான் பிறகு அவைகளின் வற்புறுத்தல் காரணமாக வரவர்களுக்கு சம்மதம் கொடுத்தேன்.
ம் ஆமாம்,
அதன் பிறகு அவர்கள் கேட்டுக்கொண்ட ஆவணங்கள் அத்தனையும் ஒழுங்கான முறையில் சமர்ப்பித்து வந்தபடியால் எனக்கு ஈஸியாகவே விசா கிடைத்தது.
தந்தீங்க. ஆம், கிடைத்தது. இப்போ வந்து என்னென்னு சொன்னால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இந்த விசா தொடங்கி முடிக்கும் மட்டும் என்ன அனுபவம் உங்களுக்கு கிடைச்சது?
அனுபவம் என்று கூற போனாலுங்க ரொம்பவும் கஷ்டமாக கூட தெரிஞ்சது.
ம் ஆமாம்,
ஏன்னா அவ கேட்கிற அத்தனையையும் வழங்க வேண்டிய ஒரு நிலையில இருந்தேன்.
கொடுக்கறது.
ஆனால் கிட்டத்தட்ட நான் அவை கேட்ட பொருள்கள் எல்லாவற்றையும் சர்டிஃபிகேட்டுகள் அப்படியான ஆவணங்கள் எல்லாம் ஓரளவுக்கு என்னோட பிள்ளைகளின் பர்த் சர்டிஃபிகேட்டுகள் எல்லாம் என்னோட ஃபைலில் தயார் நிலையில இருந்தது.
ஆமாம். ம் ம் இருந்தபடியாக
நான் ஆரம்ப காலம் தொட்டு அதுகளை எல்லாம் ஒரு ஃபைலில் சேமித்து வச்சிருந்தேன்.
வடிவ வச்சிருப்பீங்கள ஒரு ப்ரொஃபைல் மாதிரி.
நான் அதாலே அவை நிறைய கேட்டிருந்தார்கள்.
ம்
உங்களோட பிள்ளைகளின் புறப்பத்தாட்சி பத்திரங்கள் அவற்றையெல்லாம் எங்களுக்கு எல்லாம் அங்கே தமிழில் இருந்தது.
அதாங்க. ஆம்
அதை ஆங்கிலத்தை டிரான்ஸ்லேட் செய்து தர சொல்லி கேட்டார்கள்.
ஆமாம். ம்
சொத்து விவரங்களை கேட்டார்கள்.
இவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் கேட்க கேட்க கனடா வேற ஒரு வெறுப்பு இருந்திருக்குமே, ஏன் இவ்வளவு கேட்கணும்ட்டு வேண்டாமண்டு வெறுப்பே வந்திருக்கும்.
அப்போ நான் இது ஒவ்வொரு முறையும் இதோட முடிஞ்சிடுச்சு, எனக்கு கேட்க ஆயினமன்ற நிலையெல்லாம் இருந்தேன்.
கேட்க மாட்டேன் நம்மன்ட்டு. ம்
ஆனா திரும்ப திரும்ப வரைக்குள்ள நினைச்சாட கடவுளை நான் பேசாமலே வீட்டோட இருந்திருக்கலாம் போல கிடக்கண்டு.
விட்டு இருக்கு. ம் ம் ஒழுங்கு தந்தீங்க.
பிறகு கேட்டது எல்லாத்தையும் விடாம சமர்ப்பிச்சு கொண்டே இருந்தேன். மனம் நோக இல்லை, துணிச்சலோட புறப்பட்டாச்சு, இது செய்து முடிக்கணும் கேட்ட அத்தனையும் கொடுத்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். செய்து முடிப்போம்.
என்னுடைய பிள்ளைகள் 7 பேரையும் விசாரித்தார்கள்.
ஆமாம், இருக்கிறார்கள்.
எந்த எந்த நாட்டில் இருக்கிறோம், என்ன தொழில் செய்கிறோம், அத்தனை விவரமும் கொடுத்தேன்.
ம் ம் ம்
என்ன உடன்பிறப்புகள் 7 பேர், நாங்கள் 6 பேர்ட்ட விவரங்களையும் கேட்டார்கள்.
ம் கேட்டேன்.
அத்தனையும் தயார்படுத்தி கொடுத்தேன்.
ஆமாம்,
அப்படியே கேட்ட அத்தனையும் தவறாம கொடுத்தபடினால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக கிடைச்சி அழைப்பு வந்துச்சு, இது வர சொல்லி ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்க வேணும் என்று சொல்லி.
அந்த ஈஸியாக குயிக்காய். ஆமாம்.
அப்போ அதுக்கு போயிருந்தேன்.
ம் ம்
பிறகு சொன்னார்கள் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து முடிய பாஸ்போர்ட்டோட டாக்குமெண்ட்ஸோட வர சொல்லி.
வரட்டும். அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு நீங்கள் கை கொண்டு கொடுத்த நாளுக்கும் உங்களுக்கு அப்ரூவலுக்கும் எவ்வளோ நாள் எடுத்தது?
ம். சுமாராக அவ்வளவு அதே நாள் என்று சொல்றதுக்கு இல்லை, இங்கோ எனக்கு சரியாக ஞாபகத்துல இல்லை.
ஆமாம், அதுதான் ஒரு கிழமை ரெண்டு கிழமை வித்தியாசத்தில் வந்துட்டது.
ஆனா குறுகிய காலத்திலேயே கிடைச்சிட்டு இருந்தோம். எனக்கு என்னண்டானா அங்க அந்த இடத்துல இருக்கிற அநியமா சிங்களம் தெரிஞ்சவே தான் இருந்தவங்கோ.
ம்
அப்ப எனக்கும் சிங்களம் தெரிஞ்சிருந்தபடியா கதைச்சு கொள்ள எல்லாம் ஈஸியா இருந்துச்சு.
போனேன். அது ஈஸியாக போயிட்டு. ம்
அப்ப அவைகளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிச்சு. அவையில பாதையில கதைக்கிறோம்ன்ற உடனே நல்ல மாதிரி சந்தோஷமா எல்லாம் செய்து தந்தார்கள்.
ரைட். ம் ம்
அதால பாஸ்போர்ட்டுக்கும் அந்த இன்ன இன்ன சாமானோட நீங்க வாங்கோண்டு அறிவிச்சிருந்தோம்.
ம் கொடுத்தீங்க. ம் ம் கொடுத்தீங்க.
அதன்படியே நான் கொண்டு வந்து பாஸ்போர்ட்டையும் கொண்டு வந்து கொடுத்தனுங்க.
ம் ரெண்டு விட்டா
உடனே அவைகள் பார்த்து எல்லாம் சரி என்று போட்டு அன்றைக்கே பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொண்டு அதை அனுப்புறதுக்குரிய செலவு பணத்தையும் எடுத்துக்கொண்டு குறுகிய காலத்தை நான் உங்களோட நாங்கள் கையில் தருவீங்களாண்டு அப்படி இல்லை, கூரியர் மூலம் தான் நாங்கள் அனுப்பி வைப்போம் வீட்டுக்கண்டு.
கொடுத்த வேலையை செய்தீங்க. ம் ம் தருவோம்ண்டு. ம் சொன்னவன்
கொடுத்தது வியாழக்கிழமை, சனிக்கிழமையே எங்களோட இதுக்கு வந்துடுச்சு.
ஊருக்கு வந்துட்டு.
ஆனால் சனிக்கிழமை நாங்கள் அவ போன் அடித்த நேரம் நாங்கள் அதை அவதானிக்க இல்லை.
ம் ம்
பிறகு ஞாயிறு கொலிடே திங்கக்கிழமை மார்னிங் எடுத்து சொல்லிக்கிறோம், உங்களுக்கு விசா அடிச்சு வந்திருக்குது பாஸ்போர்ட், வீட்டை வர போகிறோம், உங்களோட அட்ரஸை சொல்லுங்க உண்டு.
ஓ இருக்குது. ம் ம் தர சொல்லி
அப்போ நாங்கள் அதை சொன்னோம். அதை நாங்கள் கிட்ட வந்து மீதியை கேட்குறோம்ண்டு லேசாக வீட்டை கொண்டு வந்து அவையிலே தந்துடுறாங்க.
கேட்குறோம் வந்து தந்துட்டு நம் விசா ஃபெசிலிட்டிஸு.
ஆமாம், எங்களுக்கு உடனே ஒரு சந்தோஷம்.
அது நீங்கள் உங்களுடைய யாழ்ப்பாணத்தில் அந்த இடத்துல செய்த அனுபவத்தை சொன்னீங்க. சரி, கனடா சைட்டு வருவோம். லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற இன்வைட் பண்ணினவர் உங்களோட கனடா சைட்டுக்குள்ள இந்த அப்ளிகேஷனை ப்ரிப்பேர் பண்ணுவதற்குரிய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க. எத்தனை லோயரை சந்திச்சீங்க, எத்தனை தடவை டாக்குமெண்ட்ஸ் சரிங்க உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கு, ஏன் இவ்வளவு இவர்கள் கேட்கிறார்கள் என்றும், சில சமயம் வெறுப்பே வந்திருக்கும், தொடங்கி போட்டு இடையில விடலாம் என்று கூட மனநிலை போனீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னு சொன்னால் இவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து ஒரு விசிட்டர்ஸ் விசா செய்ய வேணுமாண்டு. அதுதான், அதை பற்றி சொல்லுங்க.
கனடான்றது சின்ன விஷயம் இல்லை.
ம்
அந்த மைண்டில் இருந்தபடியாக அவங்களுக்கு இருக்கிற எல்லாத்தையும் கொடுக்கணும்னு நாங்கள் இப்போ நல்ல இது.
ம் ம்
ஆனால் நாங்கள் இணைச்சதுக்கு ஈஸியாக தான், இணைச்சதுக்கு ஈஸியாக நாங்கள் நினைச்சது ஆக கடினமாக இருக்குமெண்டு.
ம் ம்
ஆனால் அதை விட ஈஸியாக நம்ம எல்லாம் இருக்கிறபடியாக நம்ம வைஃபும் வேலை செய்கிறேன், நானும் வேலை செய்கிறேன், வீடு இருக்குது.
ஆமாம்,
அப்போ ப்ளஸ் பாயிண்ட் இருந்தபடியால் அவர்களுக்கு உடனே நாங்கள் யோசிக்க தேவையில்லை.
இருந்தபடியா. ம் ம்
எல்லாத்தையும் அப்படியே நம்ம மாணவன் உதவியோட கலந்து இமெயில் பண்ணியோ மற்ற எடுத்து பிரிண்ட் எடுத்து உடனே உடனே அனுப்பி உடனே உடனே நாங்கள் எங்கள் சைடு தாமதமாக இல்லை, ஆனால் அவர்கள் சைடு சொன்னாங்க அது டைம் எடுக்கும், ஒவ்வொரு செய்கிறது.
முடிச்சிங்க. ஆமாம், இந்த செய்கிறது
அப்படி இருந்தும் இந்த வயசுலேயும் அவர் அதை செய்தது பெரிய ஒரு மற்ற அப்படி செய்ய வயசானவை செய்ய மாட்டேன்.
அது டாக்குமெண்ட் ப்ரிப்பரேஷன். ஆமாம் ஆமாம், செய்தவர்.
ஆனால் அவர் அந்த ஊக்கத்தோட எல்லாத்தையும் தானே போய் சைக்கிளில் போய் எல்லாத்தையும் செய்து ரெண்டாவது.
செய்து
அப்போ எங்களுக்கும் எங்களோட சைட்டில் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொடுத்தோம்.
ம்
மற்றது எல்லாம் நீங்கள் பயில் ப்ரோக்ராம் மக்கள்லாம் கார்டாக ஒர்க் பண்ண வேண்டும் நான் சொல்லுவேன்.
வந்து
நான் கடைசியாயும் எல்லாம் கிடைச்ச உடனே வைக்கணும் இல்லை thank you பண்ணாயின்னு சொன்னால் இந்த எல்லாம் தெரியும். என்னன்னு சொன்னால் ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. நான் முதல்ல நானே யோசிச்சேன், நாங்களே கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி.
<laughs>
ஆனால் பேர் யோசிச்சேன், எல்லா டாக்குமெண்ட்ஸும் மிஸ் பண்ணலாம்.
மிஸ் பண்ணலாம்.
அனுபவசாலிகள் கட்டாயம் அவைக்கு எல்லாம் தெரியும், எல்லா மூலம் முழுக்கெல்லாம் தெரியும். அப்போ அவர்கள் மூலம் போகிறது பெட்டர். ஈவன் நான் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் நான் இப்படி போகிறது எங்களோட விஷயத்தை கொஞ்சம் துரிதப்படுத்தலாம்.
ம் இருந்திருந்தாலும் ஒரு ப்ரொஃபஷனல் எக்ஸ்பீரியன்ஸான ஆக்களோட செய்யக்க வித்தியாசமா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். இல்லாட்டி சொன்னால் இப்போ இந்த திருப்பி நாங்கள் எப்பி பண்ண பட் அது ஒரு பெரிய இதான இது டிலே.
ஆமாம், டிலே
இது ஒரு இதுவும் இல்லாமல் அந்த மாதிரி இந்த 29th I think October, no, September 29th submit பண்ணு சொல்லியாங்க.
submit பண்ணின
காட்டில் காசு எடுத்து சப்மிட் பண்ணாங்க. கொஞ்சம் காசு எடுத்து அப்பாயின்மெண்ட் போட்டு 12 டேஸில் ஓகே விதமான கூப்பிட்டு அந்த ஃபோனில் சொன்னார், ஓகே உங்களுக்கு அது அவங்களோட மாமாவை ரெடியாக பாஸ்போர்ட்டோட கொண்டு போக சொல்லி.
அப்ரூவல் வந்திருக்குன்னு சொன்னான். கொண்டு போய் சொல்லி அதுக்குரிய அப்பாயின்மெண்ட்டும் அவர்களே வச்சு
அப்போ ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் நீங்கள் போய்க்க வேறு புதுசாக அப்ளை பண்ணீங்க, பாஸ்போர்ட்டை அன்றைக்கு அந்த புதுசாக ரினியூ பண்ணி கொண்டு போனீங்கன்னா அது ஒரு 10 இயர்ஸ் பாஸ்போர்ட் அவங்க 10 இயர்ஸ்க்கு தருவாங்க, தர வாய்ப்பு இருக்குது.
ம்
இது அப்போ இது மாதிரி ஒரு 3-4 இயர்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த 3-4 இயர்ஸ் பாஸ்போர்ட் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி அவங்க விசா கொடுத்தாங்க.
ம் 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 அந்த
ஓகே, எங்களுக்கும் பெட்டர் தான் நத்திங் வேணும் மாதிரி. ஓகே, இது ஹாப்பி. அவர் 4 இயர்ஸே அவருக்கு ஓகே, 77 78 வயசு ஆகுது அவருக்கு.
ம் வந்து இயலாது, மெடிக்கல் கண்டிஷன்.
நடுவில் வந்து போக இயலாது. யா, அப்போ மற்ற ஏஜுக்கு போயிட்டு எங்களுக்கு இது ஓகே. பட் எங்களோட மைண்டில் இப்போ இருக்கு, இனிமேல் ஒரு ஆளுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு யங் ஆளுக்கு செய்கிறத விட இதுதான் அவருக்கு பாஸ்போர்ட் உடனே கொண்டு ஃபுல் நல்ல வெல்டான பாஸ்போர்ட்டை கொண்டு போனால் சந்தோஷமாக இருக்கும்.
ம் ம் இருக்குமாண்டு. இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே, நீங்கள் செய்கிறதுக்கும் ஒரு லோயர்கிட்டையோ அல்லது ஒரு நிறுவனத்திட்டையோ கொடுத்து செய்கிறது நிறைய வித்தியாசம் உண்டு.
ஆஃப்கோர்ஸ், யா.
ஏனென்றால் அந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுத்த இதில் உங்களுக்கு ஒரு அனுபவம் இருந்துச்சு. என்ன இவ்வளவு கூடுதலான டாக்குமெண்ட்ஸ் என்னத்துக்கு கொடுக்க வேணும், கிட்டத்தட்ட நிறைய டாக்குமெண்ட்ஸுகள் எத்தனை மாதமாக இந்த விசிட்டர்ஸ் விசாக்கு ப்ரிப்பேர் பண்ணிருந்தீங்க?
ஆமாம் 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 ஆமாம். ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி நான் 3-4 months, 3 months.
3-4 months prepare பண்ணியிருப்பீங்க ஒரு சிம்பிள் விசிட்டர்ஸ் விசா.
சரி. ஆமாம் ஆமாம். ஆனால் நான் இந்த ப்ராசஸிங் எல்லாம் ஸ்லோவாக தான் இருந்தது. அது நான் பெருசாக டக்குன்னு முடிக்கணும் இல்லாமல் மெல்ல மெல்ல செய்து ஃபைல் ப்ரோக்ராம் வெளி செய்தவையும் பிரதானவையும் இன்சிஸ்ட் பண்ணி கொஞ்சம் அதில் செய்து தாங்கன்னு சொல்லி சொல்லி அவன் ஸ்பீட் பண்ணதுனால அவ்வளோ நடந்தது.
இப்போ ஒரு சில டாக்குமெண்ட்ஸுகள் வந்து உங்களால் தரையில்லாமல் இருந்த சுச்சுவேஷன் இருக்குது.
ஆமாம்
அதே டைம் உங்களோட பிள்ளைகளுடன் கதைச்சும் அவர்கள் மூலமும் அந்த இதை கன்வெர்ட் பண்ணி PDF ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி தந்த அனுபவம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கட்டாயம் கட்டாயம்.
இப்போ ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு இந்த கம்ப்யூட்டர்லேயோ PDF டாக்குமெண்ட்ஸோ விர்ச்சுவலாக தரும் இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது இல்லையா?
எல்லாம் ஆமாம் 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 ஆமாம். அவங்க பிள்ளை மூணு பொம்பளை பிள்ளை எனக்கு எல்லாம் யூனிவர்சிட்டி படிக்கிறேன்.
ஆ ம்
ரெண்டு பேரும் யூனிவர்சிட்டி படிக்கிறோம்.
ஆமாம்.
ஒரு ஆள் கடைசி ஹை ஸ்கூல். அவை ரெண்டு வாட்டி நான் சிம்பிளாக அலுவலை முடிச்சுட்டு ஓகே பிள்ளைகள் என்ன ப்ராப்பர்ட்டி டேக்ஸி அவங்க அனுப்பிவிட்டா பிள்ளை டக்குன்னு அனுப்பிவிட்டு ஓகே இது டன்.
ம் ம்
இது நாங்கள் டைம் எடுத்து உங்க போயிடும்.
ம் ம் அது உங்களோட அனுபவம்.
ம்.
சரி, இவர்கிட்ட கேட்போம். அங்கால ஸ்ரீலங்கா சைட் இந்த அப்ளிகேஷனை ப்ரிப்பேர் பண்ணிக்க உங்களுக்கும் சில கிட்டத்தட்ட நான் அவர்கள் 6 மாத பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருப்பேன், நம் ப்ரூஃப் தர சொல்லி, மற்றது டிரான்ஸ்லேட் காப்பி, நோட்டரி பப்ளிக், அப்படி ஃபேமிலி டாக்குமெண்ட்ஸ் நிரப்புறது அப்படி என்றே உங்களுக்கும் சில கஷ்டம் இருந்தது.
ஓமாம், கேட்டிருக்கிறோம். கஷ்டங்கள் இருந்தது. ஓமாம்.
அப்ப நீங்க யோசிச்சிருப்பீங்க, சும்மா கிடைக்கிற விசிட் விசாக்கு ஏன் இவ்வளவு கேட்கணும்ண்டு.
நானே போய் கேட்க கம்யூனிகேஷனுக்கு போக அவர் என்ன கேட்கிறார், ஒரு சிலது பேர் குறுகிய அலுவலோட போகினோம், அதே நுண்ணகிட்ட மட்டும் இவ்வளவு கேட்கிறார்கள்.
அங்க போய்த்தான் எல்லாம் செய்தீங்க. அந்த அனுபவத்தையும் சொல்லுங்க. ம். இவ்வளவு விலைக்கு நான் போட்டு
அப்போ நான்
ஐயா.
டாக்குமெண்ட்ஸ் வைஸ்.
எவ்வளவு கேள்வி கேட்டவேங்கோ அத்தனையும் நான்
ம். அப்ப கம்யூனிகேஷன் நடத்துறவையும் விசா ஆபீசர் மாதிரி உங்களை கேள்வி கேட்டவை.
அவர் கேட்டு ஏனப்பா மற்ற எல்லாம் மேலே சிம்பிளா போயினோம், உங்கள்கிட்ட மட்டுமே இவ்வளவு கேள்வி.
ம். கேள்வி.
என்ற தொழில் 74ஆம் ஆண்டில் இருந்துங்கோ ஆரம்பத்தில் செய்த தொழில் அத்தனையும் கேட்டினோம்.
ம். ஆ.
நான் பிஸ்னஸ் செய்த நான் பிறகு பால் பசுகளை வளர்த்த நான் அப்படியே பிறகு நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் இடம் பெயர்ந்து போயிருந்தேன்.
ஆமாம். ம். இடம்பெயர்ந்த வரலாறு.
அந்த வரலாறுகள் எல்லாமே கேட்டினோம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ஓமம் இல்லை.
இது ஒரு கேஸ் மாதிரி தான் செய்த நீங்க, விசிட்டர்ஸ் விசா மாதிரி நீங்க செய்யல.
பிறகு ஒவ்வொரு என்னுடைய ஓரளவு பணம் நிரந்தர வைப்பில் இருந்தது உங்க பேங்கில்.
ம். ம்.
பிறகு அவை இவ்வளவு தொகை உங்களுக்கு இருக்க வேணும் என்று அப்போ இந்த மகன் யூகேல இருந்தவரும் ஒரு தொகுதி பணம் தந்து உதவி செய்தார்.
ம். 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 ஆமாம்.
அப்படி அதுகளையும் கொடுத்து மற்றது இந்த தொழில்களுக்குரிய பால் பசு வளர்த்ததுக்குரிய அத்தாட்சி எனக்கு பதிவில் இருந்தவங்க.
ம்.
நான் அவைகளை இந்த மாதிரி அவைகள்கிட்ட அந்த டிபார்ட்மெண்டாலே எனக்கு சர்டிஃபிகேட் தந்திருந்த இவர் வளர்க்கிறார் என்ற உண்மையை அப்போ அதுகளை அத்தாட்சிப்படுத்தினேன்.
ஆம். ஓ, ஓகே. ஓ, உண்மையா அத்தாட்சிப்படுத்தினது படுத்தி
மற்றது இந்த 7 பிள்ளைகளோட பர்த் சர்டிஃபிகேட்டுகள், அவை இருக்கிற இடங்கள், அதுக்கு பிறகு அட்ரஸ் எல்லாம் கேட்டேன்.
கேட்டவே, உங்கள் அட்ரஸ் கேட்டவையா?
எங்க மகள் இங்கே கனடாவில், மகன் லண்டன்ல, அடுத்த பிள்ளைய பிரான்ஸில், ஊரோட 2 பிள்ளைகள், இத்தனையும் கேட்டவை.
அப்பயே ஒரு வெறுப்பு வந்திருக்குமே இவ்வளவுக்கு. ஆ. இல்லை, சில பிள்ளைகள் அவையோட தொழிலெல்லாம் கேட்டவை. ம்.
ஓமம் கேட்டு அதுக்கு பிறகு என் சகோதரங்களை கேட்டினோம்.
ம். ம்.
அவைகளும் 6 பேருங்க என்ன விட.
ஆ, ஓகே.
அதுல அண்ணா காலம் ஆகிட்டார், மற்ற எல்லாரும் இருக்கிறோம்.
இட்டார் இருக்கணும்.
அப்ப அவையோட பேர்கள், விவரங்கள், அவை செய்கிற தொழில்கள் அப்படி என்று எல்லாம் கேட்டு அத்தனையும் நான் சேகரித்து கொடுத்தனுங்கோ.
ம். ம். ம்.
கொடுத்ததுக்கு பிறகுதான் மொழிபெயர்ப்பு செய்ய வேணும், இந்த லேண்டின் பெறுமதியை கேட்டு வேல்யூவேஷன் கேட்டினோம்.
ம். இது வேல்யூவேஷன் செய்த. ம். ம்.
அப்போ அதுகள் எல்லாமே செய்து கொடுத்தபடியாக தான் எனக்கு ஈஸியாகவே கஷ்டம் இருக்க இல்லை அவ்வளவு தூரத்துக்கு.
செய்த நீங்கள் கிடைச்சது. ம்.
அதுக்கு பிறகு வேலை ஈஸியாகவே கிடைச்சதுங்கோ.
கிடைச்சது. அதே போல் கனடா சைட்டு வருவோம். இங்கால இன்வைட்டி, மற்றது இவர் தான் ரெஸ்பாண்டன்ட் ஃபார் the application.
ம்.
அப்போ கனடா சைட்டு வந்து நீங்கள் ஒரு சட்டத்தரணியை சந்திச்சீங்க நேர சத்தியப்பிரமாணம் செய்வதற்கு என்ன?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ அந்த அனுபவத்தையும் சொல்லுங்க. எல்லாரும் நினைப்பார்கள் விசிட்டர்ஸ் விசாண்டா ஏதோ ஃபில் இன் த பிளாங்க்ஸை போய் கம்ப்யூட்டரில் போம நிரப்பி போட்டு 10,000 கனடாவில் இருக்கு விசிட்டர்ஸ் விசா கொடுங்கோண்டு அப்ளிகேஷன் போடுவதில்லை விசிட்டர்ஸ் விசா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.